மேனகா கொஞ்ச நேரம் தான் மசாலாவை அரைச்சிருக்கா, அதுக்கே கழுத்தை ஒரு சைஸா வச்சுக்கிட்டு நிக்கா. இப்ப நான் மீதி மசாலாவை அரைச்சேன்னா அவ்வளவுதான், என் கழுத்து கலந்து அம்மில விழுந்துட கூடாது. ஒரு வாய் சோத்துக்கு என்ன காடு பாடுபட வேண்டியதா இருக்கு. ச்சே, இவள நாம உசுப்பேத்தி விட்டதுனால தான் வீட்டுக்குள்ள வந்தா. இவ பேசாம வீட்டுக்கு வெளியவே இருந்திருக்கலாம். ஏலேலோ ஐலசா. ஆஹா, என் மாமியாரும் மஞ்சமுடி ரேவதியும் வாராவோ. வரட்டும், யாரு வந்தா எனக்கு என்ன, இது எங்க அம்மா வீடு. என்ன யாரு எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அடி பாவி, இவ வீட்டுக்கு முதலாளி அம்மா மாதிரி இருந்துட்டு நம்மள வேலைக்காரி ஆக்கிட்டாளா. எப்படி நினைச்சா நமக்கு என்ன, நமக்கு கிடைக்க போறதோ சோறும் வேலை மீன் குழம்பு. அம்மியில அரைச்சி வைக்க போறோம் மீன் குழம்பு. என்னக்கா சொல்லுதிய, அரைச்சி வைக்க போறோமா? ஆமா, நீ கொஞ்சம் மசாலா அரைச்சிருக்க, மீதி மசாலாவை நான் தானே அரைக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதானே மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு தான் அப்படி பாடுனேன். ஆமா ஆமா, அப்ப சரிதான், நீங்க தான்க்கா சரியா பாடுதிய. பாட்டை நிறுத்திட்டு சீக்கிரமா மசாலா அரைங்க, குழம்பு வேற கூட்டி வைக்கணும். அரைச்சிட்டா போச்சு. ஏலேலோ ஐலசா, மீன் குழம்பு ஐலசா. எடி, என்ன மசாலா அரைச்சு முடிச்சிட்டியா? ஆஹா, எங்க அம்மா குரல் கேட்க எங்க அம்மா இங்க வராளோ. இதக்கா, ஏக்கா முதல்ல எந்திரிங்க. மீன் செல்லம், மசாலா நல்லா மைய அரைச்சாதான் குழம்பு நல்லா இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அரைச்சிட்டு தரேன். ஏக்கா சொல்லுறது கேளுங்கக்கா, எங்க அம்மா வராவோ. வரட்டும், வந்தா என்ன? ஏக்கா சொல்லுறது கேளுங்க, முதல்ல எந்திரிங்க. இப்படி நீங்க உட்கார்ந்து மசாலா அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்க அம்மா என்னதான் ஏசுவாவோ. ஓஹோ, உங்க அம்மாவுக்கு பயப்படுதியா? சரி மீனு, நான் கொஞ்ச நேரம் ஒரு ஓரமா நிக்கேன். உங்க அம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறமா மீதி மசாலாவை நான் அரைக்கேன், சரியா? சரி, ஞாபகத்துல இருக்கட்டும், சரியா? எல்லாம் ஞாபகத்துல இருக்குக்கா, முதல்ல எந்திரிங்க, எங்க அம்மா வந்துட போறாவோ. பரவாயில்லையே, மசாலாவை அம்மில அரைக்கணும்னு சொன்ன உடனே என் மவ போட்டு போட்டு ஓடி போயிருவான்னு நினைச்சேன். நல்ல கடமை உணர்ச்சியோட தான் மசாலாவை அரைச்சிக்கிட்டு இருக்கா. அக்கா, மசாலா அரைக்கியா? ஆமாம்மா, முக்காவாசி அரைச்சிட்டேன். கொஞ்சம் நைஸா அரைச்சாதானே மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். ஆமாமாக்கா, இப்ப அவியலுக்குன்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிக்கிடலாம், மீன் குழம்புக்குன்னா கொஞ்சம் நைஸா அரைச்சாதான் நல்லா இருக்கும் பாத்துக்க. சரிம்மா, அதான் அரைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல மசாலா அரைச்சு தந்துருவேன். அதுக்கப்புறம் நீ குழம்பு கூட்டி வச்சிரு, சரியா? சரிம்மாக்கா, மசாலா அரைச்சிக்கிட்டு என்ன கூப்பிடு என்ன? சரிம்மா. என் மவளை என்னமோ நினைச்சேன், நல்லதான் வேலை பார்க்கா. நான் திருந்தின மாதிரியே என் மகளும் திருந்திக்கிட்டே வர நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பாடா எங்க அம்மா போயிட்டாவோ. ஏக்கா ஓடியாங்க. அம்மியில அரைச்சி வைக்க போற மீன் குழம்பு. நல்ல மசாலாவை இழுத்து அரைங்க. மீன் செல்லம், உங்க அம்மா மாங்காய் வாங்கி வச்சிருக்காங்களா? ஆமா, மீன் குழம்புல மாங்காய் போட்டாதானே நல்லா இருக்கும். எங்க அம்மா மாங்காவும் வாங்கி வச்சிருக்காவக்கா. அப்ப அடி தூளு, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. பாட்டெல்லாம் பலமா இருக்கு. அம்மா, வேலை செய்யற களைப்பே தெரியக்கூடாதுல, அதுக்குதான் மசாலாவை அரைச்சு முடிச்ச உடனே குழம்பு கூட்டி வச்சு கொதிக்க வச்சிட வேண்டியதா. ஐயோ, மீன் குழம்பு தக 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 தகன்னு கொதிக்கி. அக்கா, மீன் குழம்பு நல்ல வாசம் வருதுல்ல. பின்ன அம்மில மசாலா அரைச்சலா குழம்பு கூட்டி வச்சிருக்கு. மனம் வராம என்ன செய்யும்? இந்த கீதா என்னத்துக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா? எடி மேனகா, அம்மா, குழம்பு கொதிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கு, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா ஆமா, நல்லா பாத்துக்கிட்டு இருந்த போ. இந்த கீதா இங்க என்னத்துக்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா? ஐயோ, அம்மா வரும்போது சத்தம் கொடுத்துட்டு வருவாவோன்னு நினைச்சு அணக்கம் இல்லாம எங்க அம்மா வந்து நின்னு கேட்டுக்கிட்டு இருக்காளே. இந்த கீதாக்கா வேற சில கணக்க இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்காவோ. கேட்டுக்கிட்டு இருக்க முன்னாடி பதில சொல்லு. எம்மா, அது வந்து என்ன கீதா, எல்லார் வீட்லயும் குழம்பு கூட்டுன்னு வாங்க போன மாதிரி கடைசியில என் வீட்டுக்கே வந்துட்டியா? ஏ பரிமளா பாட்டி, நான் ஒண்ணும் குழம்பு கூட்டெல்லாம் ஒண்ணும் வாங்க வரல, எல்லாம் சேரிங்க தான். என்னது சேர வேணுமா? ஆமா ஆமா, சேரிங்க சேரிங்க. என்னது சேரா இங்க கொண்டு வந்து போடணுமா? ஆள பாரு ஆள. So funny. நான் ஷேரிங்னு சொன்னேன் பரிமளா பாட்டி, சேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. என்னடி கேட்ட கேள்விக்கு சரியா பதில சொல்லாம சேர கொண்டு வந்து போடுன்னு அதிகாரத்துல கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க. பரிமளா பாட்டி, அது ஷேரிங்னா எனக்கும் மேனகாவுக்கும் உள்ள டீலிங். ஆமா, பெரிய டீலிங். டீலிங்க தூக்கி தீல போடு. என்னது டீலிங்க தூக்கி தீல போடணுமா? பாத்தியாடி அந்த நாலு முடி கீழே என்னென்னலாமோ பேசிட்டு கிடக்கா. குழம்பு சட்டில இப்பதான் குழம்பு கூட்டி வச்சுட்டு போனேன், வாசம் முடிச்சு வந்து உட்கார்ந்திருக்காளே. இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா அவ குழம்பு பார்த்து கொதிய தம்பி போடுவா, அப்புறம் நமக்கு சோறு திங்கிறதுக்கு ஆகாது, வயித்தால போயிரும். ஏ பரிமளா பாட்டி, நான் ஒண்ணும் குழம்பு பார்த்து கொதி போடுறதுக்கு ஒண்ணும் வரல. அம்மில அரைக்க சொன்னேல மசாலா, அத பாதி மசாலா நான் தான் அரைச்சு கொடுத்திருக்கேன், தெரியுமா உங்களுக்கு? யார் வீட்ல வந்து நின்னுகிட்டு மசாலா அரைச்சு கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, பாதி மசாலா மேனகா அரைச்சா, மீதி பாதி மசாலாவை நான் தானே அரைச்சேன். இங்க பாரு, மசாலா அரைச்சேன் மண்ணாங்கட்டி அரைச்சேன்லாம் உன் வீட்ல போய் பேசிக்க. உன் வீட்ல போய் அரைக்க வேண்டிய மசாலாவை என் வீட்ல வந்து எடுத்துக்கிட்டு நீ அரைச்சிக்கிட்டு இருந்த? அதான் சொன்னோம்ல டீலிங்னு. வாய பாரு வாய, டீலிங்கா பெரிய டீலிங். இங்க பாரு டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் அம்மாவை திருந்திக்கிட்டே வாரேன்னு சந்தோஷப்பட்டுட்டு போனேன். இந்த நாலு முடி கூட கூட்டு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, இவ உன்னை உருப்பட விட மாட்டாட்டி. அப்ப இவங்க மகா மட்டும் ரொம்ப நல்லவளா? என் கூட சேர்ந்தா உருப்பட மாட்டாளாம்ல. நல்ல கதையா தான் இருக்கு. இங்க பாருடி, மீன் துண்டை எல்லாத்தையும் நான் தான் எண்ணி போட்டிருக்கேன். 5 துண்டு மாங்காவும் போட்டிருக்கேன். எண்ணிக்கை ஒண்ணு குறைஞ்சுன்னு வச்சுக்க. ஆஹா, என்னது மீன் துண்டையும் மாங்காய் துண்டையும் எண்ணி போட்டிருக்காங்களா? என்ன டீ முழிச்சிட்டு உட்கார்ந்திருக்க? காதுல நல்லா கேட்டுச்சுல? உப்பு போட்டு வேற ஜூஸ் குடிச்சிருக்க, அதனால சூடு சொரணை எல்லாம் இருக்கும்னு நினைக்கேன். வாரியலடி, ஞாபகம் இருக்குலடி? இருக்குமா. ஒரு துண்டு மீனோ மாங்காய் துண்டோ குறையப்படாது சொல்லிவிட்டாம. குழம்பு அளவு வேற நான் பார்த்து வச்சுட்டு தான் போறேன். குழம்பு அளவு ஒரு கால் இன்ச்சு கூட குறையக்கூடாது. அப்படி குறைஞ்சின்னு வச்சுக்க காலு இருக்காது காலு. உங்க ரெண்டு பேருக்கும் தான் டீ. குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஒரு துண்டு மீனை வெந்துட்டான்னு தின்னு பார்த்தேன் எல்லாம் கதை விடப்படாது என்கிட்ட. சரிம்மா. குழம்பு அளவும் குறையாது, மீன் துண்டும் மாங்காய் துண்டும் குறையாது. குழம்புல போட்டிருக்க கருவேப்பிலை கூட குறைய கூடாது டி. சரிம்மா, நான் பாத்துக்கிடுதேன். யாருகிட்ட? இந்த நாலு முடி என்கிட்ட அவ வேலையை காட்டலாம்னு பாக்காளோ? என்ன மேனகா, உங்க அம்மா இப்படி சொல்லிட்டு போயிட்டாவோ? ஆமா, எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாவோ. மேனகா, ஒரு சின்ன ஐடியா. என்னக்கா? எனக்கு மாங்காலாம் வேண்டாம். ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு 2 கரண்டி குழம்பும் ஒரு துண்டு மீன் மட்டும் வச்சு தந்துரு. எக்கா, எங்க அம்மா சொல்லிட்டு போனதை நீங்க கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க? ஆமா, கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா மசாலா அரைச்சு கொடுத்திருக்கோம்ல, நம்ம டீலிங் பண்ணிருக்கோம்ல, ஷேரிங், அதுல நீ எனக்கு பங்கு தந்தே தானே ஆகணும். அதனால தான் சொல்லுவேன், மாங்காய் துண்டு என்னைக்கு அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு மீன்ல மட்டும் கொஞ்சம் போல பிச்சு எடுத்துக்கிடுவேன். அப்புறம் ஒரு 2 கரண்டி குழம்பு மட்டும் எடுத்துக்கிடுவேன். உங்க அம்மா என்ன டீ மீன் துண்டு குறையுது அப்படின்னு கேட்ட உடனே, அது மீன் நல்லா வெந்து குழம்புல அப்படியே கரைஞ்சிட்டுமான்னு சொல்லிடு. அப்புறம் நான் 2 கரண்டி குழம்பு எடுப்போம்ல, அதுக்கு பதிலா ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊத்திரு, குழம்பு அளவு கரெக்டா வந்துரும்ல. என்ன மேனகா, அக்கா சொல்றதெல்லாம் சரிதானே? ஆமா, எதுக்கு எந்திரிச்சு நிக்க? ஓ, அக்காவுக்கு கிண்ணம் எடுக்க போறியா? சரி, போய் எடுத்துட்டு வா. கிண்ணம் கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு வா. என்ன மீனச்செல்லம், எதுக்கு குழம்பு சட்டியோட தூக்கிட்டு போற? ஆமா, பின்ன குழம்பு உங்ககிட்ட இருந்து காப்பாத்தாண்டாமா, அதுக்கு தான் சட்டியோட தூக்கிட்டு போறேன். இங்க பாருங்கக்கா, நான் எங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். சும்மா குழம்பு களவாண்டிட்டு போய் எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதீங்க. அடி பாவி, என்ன வார்த்தை சொல்லிவிட்ட? ஆமா, உங்க கூட சேர்ந்து நானும் கெட்ட பேர் வாங்குறதுக்கா? அப்படின்னா நான் இவ்வளவு நேரமா குறுக்கு வலிக்க வலிக்க மசாலா அரைச்சு தந்தோம்ல, அதுக்கு தான் இவ்வளவு நேரமா உட்கார்ந்து மீன் குழம்பு வாசம் பிடிச்சேல்ல, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. கிளம்புங்க, காத்து வரட்டும். அடி பாவி மேனகா, நீ இப்படி பதில் சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. திமிரு பிடிச்சவா, அம்மா வீட்டுக்கு வந்துட்டோன்னு திமிரு லேடி இருக்க. உன்னை வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சதே நான் தான். கடைசியில எனக்கே நீ ஆப்பு வச்சுட்டு போயிட்ட பாத்தியா? இரு இரு. ச்சே, இவ வீட்ல உட்கார்ந்து மசாலா அரைச்சதுக்கு பதிலா நம்ம வீட்ல அம்மில அரைச்சிருந்தா கூட பழைய கஞ்சியும் துவையலுமாவது வச்சு சாப்பிட்டுருக்கலாமே. போட்டி, ரொம்ப புத்திசாலித்தனமா எனக்கு ஆப்பு வச்சுட்டு தான் நினைக்கல. இரு பாரு, எல்லாருமே சேர்ந்து உனக்கு ஆப்பு வைக்க போறாவோ, அதையும் நான் பார்க்காதடி போறேன். சின்ன பொண்ணுக்கா, இந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
என்ன ரேவதி இதெல்லாம்?
வாங்க மக்கா, உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏக்கா, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஃப்ரூட்ஸ் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிடுங்க. மருமவள எவ்வளவு ஆசையா அவங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்கிக்க. ஏக்கா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடணும், குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். என்ன கவலைப்படாத ரேவதி, என் மருமவளையும் என் பேரனோ பேத்தியோ நானே நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஆமாத்தே, உங்களை மாதிரி மருமகளை பாக்கிறதுக்கு யாராவது உண்டுமா? ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போயிட்டு வந்தியாமா?
ஆமாமா, இனி அடுத்த மாசம் செக்கப்புக்கு வர சொல்லிருக்காங்க.
சரி மக்கா, கரெக்டா செக்கப்புக்கெல்லாம் போயிட்டு வந்துரு. என்ன, அப்பதான் குழந்தை நல்லபடியா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுவாங்கல்ல.
ஆ சரிங்கம்மா.
சின்ன பொண்ணுக்கா, டாக்டர் கொடுத்த மாத்திரையெல்லாம் கரெக்டா சாப்பிடுவீங்களா?
ஆமா ரேவதி, கரெக்டா சாப்பிடுதே.
ரேவதி, மாத்திரையெல்லாம் நான் கரெக்டா எடுத்து கொடுத்துருவேன் பாத்துக்க. சரிங்க தே, நீங்க இருக்கும்போது கவலை என்னத்துக்கு? ஏக்கா, அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டே இருக்க கூடாது, சரியாக்கா? யார் ரேவதி, சம்மந்தி அம்மா தான் மருமகளை நல்லபடியா பாத்துக்கிட்டதாவல்ல, அப்புறம் என்னத்துக்கு தேவையில்லாததை மனசுல போட்டு குழப்பிட போறா?
பெரியம்மா, நான் மைனிகாரிய சொன்னேன். நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூறுகட்டவளை பத்தி எதுக்கு நீ பேச்ச எடுக்க? பெரியம்மா டென்ஷன் ஆகாதீங்க, அந்த அக்கா கிட்ட சும்மா சொன்னேன். சும்மா கூட இனி அவ பேச்ச எடுக்காத. சரி பெரியம்மா. இந்த வீட்டுல மாமியார் மருமகளும் எப்படி ஒத்துமையா இருக்காவோ, எனக்குன்னு வந்து வாச்சிருக்காள, அதுவும் இந்த வீட்டுல இருந்து.
ஏத்தி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
எங்க காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். ஆமாக்கா, நாங்க காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். பாத்துக்க மருமகள, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம வீட்ல வேற இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கோமா, இன்னைக்கு அவ ரெண்டு பேரையும் சாப்பிடாம விட மாட்டோம்ல.
நான் சொல்லணும்னு நினைச்சதே நீங்க சொல்லிட்டிய.
பின்ன சாப்பிடாம ரெண்டு பேரையும் அனுப்ப முடியுமா? எம்மா, ஆஹா, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? ஆமா, அத்தை மைனி வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு சொன்னாவல்ல, இப்ப எப்படி வீட்டுக்குள்ள இருக்கா? இது என்னடி? ஏம்மா, மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டுமா? இன்னும் கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் வத்தி போயிரும்ல குழம்பு. அதனாலதான் இறக்கி கொண்டு வந்து அடுக்காலையில வச்சிருக்கேன். ஏடி, அந்த 4 மணிக்கு குழம்பு ஏதாவது குடுப்பியாடி? அது எப்படிம்மா நான் கொடுப்பேன்? உன் பேச்ச நான் தட்ட மாட்டோம்ல. கீதாக்கா கிட்ட இருந்து குழம்ப காப்பாத்துறதுக்கு தான் நான் குழம்பு சட்டியை தூக்கிட்டே ஓடியே வந்துட்டேன் தெரியுமா? நீ சொன்ன மாதிரி இன்னும் மீன் குழம்பு அடுப்புலயே போட்டிருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கீதாக்கா வாசம் முடிச்சு கொதியே போட்டிருப்பாவுமா. என்னக்கா நடக்குங்க? என் மைனிகாரி எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? ஏமக்கா பயப்படுத? என்னதே மைனிகாரி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிருந்தேல்ல? நீ என்ன மனசுல நினைக்கேன்னு எனக்கு தெரியுமக்கா. என்னதே சொல்லுதிய? என்ன பார்த்த உடனே என் மாமியாருக்கும் என் சம்மந்திகாரிக்கு மூஞ்சே மாறி போயிட்ட. அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கம்ல. நீ எதுவும் நினைக்காத மக்கா, என் மருமகளுக்கு எதுவுமே ஆகாது. எங்க அம்மா என்ன சொல்லுதா? என் மருமவ மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல இந்த கூறுகட்ட என் மவளை எதுக்கு வீட்டுல விட்டேன்னு தானே நினைக்க. எங்க அம்மா என்ன பார்த்து கூறுகட்ட குக்கரு கூறுகட்டவான்னு சொல்லி சொல்லியே என் பேரையே மறந்துட்டாவோ. இவ ஜூஸ் போட்டு கொடுத்தாலே பேதி மாத்திரையே கலக்கி கொடுக்கப்பட்டவா. சின்ன பொண்ணக்கா வேற மாசமா இருக்காவோ. இந்த மாதிரி நேரத்துல இவ ஏதாவது வேண்டாத்த வேலையை பண்ணி போடுவான்னு தானக்கா பயப்படுதா? ஆமாதே, என் மைனிகாரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும்ல. அத மாதிரிலாம் நீ எதுக்கும் பயப்படாண்டமக்கா. என் அம்மாவா வீட்டுக்குள்ள வரும்போதே சில முன்னேற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டேன் மக்கா. என்ன சம்மந்தி சொல்லுதிய? எங்க அம்மா என்ன சொல்லுதாவோ? ஆமா, இங்க பாத்தியா மக்கா, டாக்குமெண்ட் புக்கு. என்னது டாக்குமெண்ட் புக்கா? இது எப்பயோ பார்த்த மாதிரி இருக்க. எம்மாவா வீட்டு வாசல்ல கிடந்து கதறிட்டு கிடந்தா, எம்மா நான் வீட்டுக்குள்ள வாரேம்மான்னு. சரி என்ன செய்ய, பெத்த மனசு பித்துல. அவ அப்படி வாசல்ல நின்னு கதறிட்டு கிடக்கத பார்த்து எனக்கே மனசுக்கு சங்கடமா தான் இருந்துச்சு. ஆனா என் மருமவ சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிடணும்ல. அதுக்கு தான் முன்னேற்பாட இந்த டாக்குமெண்ட் பேப்பர்ல எல்லா பேப்பர்லயும் என் மவ கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன் பத்திரமா. என்னது டாக்குமெண்டா? ஏதோ 5-6 பேப்பரை கொடுத்து எங்க அம்மா என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குதாவோன்னு நினைச்சேன். இது வரைக்கும் என் மவ பண்ணின எல்லா தில்லுமுல்லையும் இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன். அதே மாதிரி இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள நான் வந்தா என்னால எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு எழுதி கொடுத்து என் மவகிட்ட கையெழுத்து வாங்கிட்டோம்ல. எம்மா, என்னம்மா நீ இப்படி சொல்லுவ? அன்னைக்கு வீட்டுக்குள்ள வரும்போது பக்கம் பக்கமா என் கையால கையெழுத்து வேணுமக்கா, உன் ஆட்டோகிராஃப போடுன்னு சொன்னேன். ஆமாட்டி, பின்ன உன் லட்சணம் தெரிஞ்சே உன்னை வீட்டுக்குள்ள விடுறதுக்கு நான் என்ன முட்டாளா? இந்த பாருடி, பக்கம் பக்கமா இதுல 10 பேப்பர் இருக்கு. நீ எல்லா பேப்பர்லயும் கையெழுத்து போட்டிருக்க. ஆமா, நான் 10 கையெழுத்து போட்டேன். 10வது பக்கத்துல என்ன எழுதிருக்குன்னு தெரியுமாடி? என்னம்மா எழுதிருக்கு? இந்த வீட்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதுக்கு நான் தான் காரணம், என்ன தாராளமா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு எழுதிருக்கு, தெரியுமா? சூப்பர் ஏக்கா, அத்தையோட ஐடியா சூப்பர்க்கா.
பின்ன எங்க மாமியார்னா சும்மாவா?
என்ன டீ முழிச்சுக்கிட்டு இருக்க? மேனகான்னு அளவோல கையெழுத்து போட்டிருக்க. நீ இங்க இருக்கதோ ஜெயில்ல போய் 1 2 3 4ன்னு கம்பி என்றதும் உன் கையில தான் இருக்கு. ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டனே. ச்சே, எங்க அம்மா பாசத்தோட செல்ல மவளேன்னு என்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாவோ. ஆனா இவ்வளவு பெரிய ஆப்பு வப்பாவோன்னு நான் கனவுலயும் நினைக்கலையே. 10 கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமே இன்னும் பேப்பர் இருந்தா தாமா கையெழுத்து போட்டு தாரேன்னு சொன்னேன். 10 கையெழுத்து மொத்தமா எனக்கு ஆப்பு வச்சுட்ட. எங்க மைனிய ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட எங்க அம்மா என் மேலதானே பழிய போடுவாவோ. ஆஹா, இதுக்கு நான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேனே. என்னடி முழிச்சுக்கிட்டு இருக்க? போ, போய் சோறு பொங்கன பாத்திரம் எல்லாம் கிடக்கும்ல, போய் எல்லாத்தையும் கழுவி பறக்கி வை. எம்மா, மீன் குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுட்டு போறேம்மா. என்னது மீன் குழம்பு வச்சு சாப்பிட போறியா? என் சம்மந்தி அம்மாவுக்கும் ரேவதிக்கும் மீன் குழம்பு வச்சு சாப்பாடு கொடுக்கணும். உனக்கு நேத்துக்குள்ள ரசம் இருக்கு, அதை வச்சு போய் சாப்பிடு. நீயா பேசியது எங்க அம்மா, நீயா பேசியது. ஆண்டி பக்கத்துல குத்துக்கல்ல ஆட்டா நின்னுகிட்டு நான் தான் பேசிட்டு இருக்கேன். எங்க அம்மா நீயா பேசியது. அம்மா, இப்படி கவலைப்படுவேன்னு மட்டும் நினைக்காத. என் பங்கு சோறையும் மீன் குழம்பு மீனும் மாங்காய் துண்டு வச்சு நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன். கையெழுத்து போட்டு வச்ச பேப்பரை வச்சா என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்கா? எடி எடி, அந்த டாக்குமெண்ட் பேப்பர் என்கிட்ட தா. தர மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ? தாராளமா எடுத்துட்டு போ. இது ஜெராக்ஸ் காப்பி தான். ஒரிஜினல் பேப்பரை பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கம் டி, பத்திரமா. பேங்க் லாக்கர்லயா? ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் உனக்கு அம்மா டி. ஆஹா மக்களே, எந்த வீட்லயாவது இதே மாதிரி கண்டிருக்கீங்களா? எங்க அம்மா மருமக மேல பாசமா இருக்காவோ, என் மேல கோபமா இருக்காவோ?